Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4-6-2024 வைகாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, அனுகூலம், மனதில் ஒரு சந்தோஷம், தெளிவும் நம்பிக்கையும், எதிர்காலத்தில் இருந்த தடைகளெல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, சிலருக்கு பெரிய அளவுக்கு பண வரவுக்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற அமைப்பு, பதவி உயர்வுக்கு உண்டான தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக எதிர்பார்த்த பதவி உயர்வுடன் ஒரு இன்னும் பெட்டர்மெண்ட்டாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, சந்தோஷ அமைப்பு ஏற்படும். இளைஞர்களாக இருந்தாலும் அரசியல் அமைப்பாக இருந்தாலும் எல்லா வகையிலும் அரசு துறையிலிருந்தாகும் ஒரு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெரிய அளவு சந்தோஷத்தை பெறக்கூடிய நாள். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அமைப்பு ஏற்படும். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு மட்டும் அதீத கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, மனதில் ஒரு தெளிவு, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, புதிய பொறுப்புக்கு வருவது, உத்தியோகத்தை சார்ந்த விஷயத்திலிருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்குறது, ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த சங்கடங்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் பெரியோர்களுடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். அவர்கள் ஆசீர்வாதத்தால் பெரிய பொறுப்புகளுக்கு வருவது, சமூகத்தில் காணப்பட்டிருந்த தடைகளை உடைப்பது, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படுவது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். மனம் சங்கலப்படுவது, ஐயோ தவறு செய்து விட்டோமே என்ற அமைப்பு ஏற்படுவது. சந்திராஷ்டம் காணப்படுவதனால் சிறிது பதட்டம். உடன் இருப்பவர்கள் தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். உறவு முறையிலும் நட்பு முறையிலும் உத்தியோகத்திலும் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். சுபகாரியத்தில் இருந்த தடைகளுக்கு உண்டான அமைப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தடைகள் சிறிது காணப்பட்டாலும் படிப்படியாக நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு வெற்றி ஏற்படுத்தும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த தடைகளை நீங்குவதற்கு சிறிது தள்ளி போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகத்திலிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. தடைகள் சிறிது இருந்தாலும் அது தவிடுபொடியாக்கி பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். முன்றிலிருந்ததோட இப்பொழுது சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். சிறு சிறு தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் காணப்பட்டிருந்த ஒரு விதமான மன அயற்சி இன்றிலிருந்து தீர்வதற்குண்டான நல்ல காலகட்டம். தெய்வீக விஷயங்கள், யாத்திரைகள், புது பொறுப்புகள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்திலிருந்த கடந்த காலத்தில் இருந்த விஷயங்கள் சிறிது முன்னேற்றம் காணப்படுவது நிறைய பேர்களுக்கு சந்தோஷ அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நன்மைகள் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த தோல்விகள் நீங்கி சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பூர்வீகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு மாற்றம் என்ற மாற்றத்திற்குண்டான நாளாகவே கருதப்படக்கூடிய அமைப்பு. சில பயணங்கள் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கலை தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான அமைப்பு அனுகூலத்தை தரும். உத்தியோகத்திலிருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். ப்ரமோஷன் அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கி சந்தோஷம் குதகலிக்கக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.